பாஜக கூட்டணி கிடையவே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த edappadi palanisamy அவர்கள் குறித்த கேள்வி எழுப்பும்போது எங்களுக்கு திமுக மட்டும்தான் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறாரு. அப்போ இங்க பாஜக கூட்டணி முடிவாகி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க புரிஞ்சுக்கப்படுது.
திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை அவர் இல்லை இல்லைன்னு சொல்லியும் திரும்ப திரும்ப கேட்டா, இருங்கப்பா இப்போ இதுக்கு டைம் இல்லை, இன்னும் 6 மாசம் கழிச்சு பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு. மீடியாவில் வந்து அதிமுகனா என்ன வேணாலும் கேட்கலாம், போய் திமுக கேளுங்களேன், அத்தனை பிரச்சனை இருந்தது. திரும்ப திரும்ப ஒரு எங்ககிட்டயா இருக்கட்டும் பொதுச் செயலாளர்கிட்டயாகட்டும், நீங்க இப்படி கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்தா என்னதான் பதில் சொல்றது?
இல்ல மேம், இது எதற்கு
நாங்க என்ன சொன்னால் நீங்க ஏன் திமுக கேட்க மாட்டேங்கிறீங்க? நீங்க ஏன் மற்ற கட்சிகளை BJP ல அதை விட அவ்வளவு இருக்கு, போய் அங்க கேளுங்களேன். நேரம் இப்படியே கேட்டீங்கன்னா எனக்குமே டென்ஷன் ஆயிரும். தயவு செஞ்சு இந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க.
annamalai ரீசெண்டாக பேசின ஒரு பேச்சுங்க, பாஜகவை நோட்டா கட்சின்லாம் சொன்னவங்க இப்போ பாஜக கூட்டணி வேணுங்கிறதுக்காக தவம் இருக்கிறாங்க.
ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், MBA படித்தவர், இன்னும் மெச்சூரிட்டி வேணும், இன்னும் சின்ன பையன் காமிக்கிறாரு. அவர் பேசுறத ஒரு பெரிய பொருட்டா எடுக்க வேண்டாம். இன்னும் நாளைக்கு ஒன்று கேட்டீங்கன்னா வேற மாதிரி பேசுவார்.
பாஜக வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் அவர் மேற்கோள் காட்டி அவர் சொல்றாரு.
அவர் வந்து வளர்ந்திருக்க மாதிரி ஒரு பிரம்மைய ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு.
தவெகவுடன் கூட்டணியை அதிமுக எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறத, அது இருந்தா நல்லா இருக்கும்னு பாக்குதா, முயற்சிகள் இருக்கிறதாக எதிர்பார்க்கலாமா, எப்படி அது விஜயினுடைய செயல்பாடுகள்?
இல்ல, கூட்டணியை நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கூட்டணியை எதிர்பார்க்கிறோம். கட்சி ஆரம்பிச்சு நடத்துறவங்க சொல்லாம எங்களுக்கு, ஆனா எங்களோட இருந்தா கண்டிப்பா கன்சிடரபிளா அதிமுக கூட இருந்தா தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரிய வெற்றி எடுத்த உடனே வரும்.
இல்ல அவங்க கூட்டணின்றத சொல்றாங்க, இல்ல அவங்க கூட்டணின்னு தான் சொல்றாங்க, ஆனா தவெக தலைமையில் கூட்டணி அப்படின்றாங்க.
அவங்க அவங்களுடைய தரப்பை சொல்றாங்க. அது வந்து எப்படி அதை சரியில்லைன்னு நாங்க சொல்ல முடியும்? நாங்க எங்களுடைய தரப்பை சொல்றோம். கூட்டணியே வந்தா நல்லா இருக்கும். கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆளும் திமுக அரசுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள் போகுது. ஆசிரியர் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், இந்த சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம், இந்த மாதிரி நிறைய போராட்டங்கள் போகுது.
யார் இல்ல, போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் எல்லாமே.
எஸ் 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 இது எல்லாத்தையும் அதிமுக கையில் எடுத்து அதை மையமா வச்சு பிளே பண்ணியிருக்கணும்ல. ஒரு எதிர்கட்சியாக திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது, அதிமுக ஆண்டுகிட்டு இருக்கும்போது எல்லா போராட்டத்துக்கும் திமுக எப்படி எதிர்கட்சியா செயல்பட்டாங்க. ஆனா அத்தகைய செயல்பாடு அதிமுக கிட்ட இல்லைன்னு பாக்குறாங்க.
ஒவ்வொருத்தருடைய ஒரு கோணம், ஒவ்வொருத்தருடைய செயல்பாடு ஒவ்வொரு ஸ்டைல்ல இருக்கும். இங்க நம்ம இன்னும் கொஞ்சம் நாள் எடுத்து கூட எடுக்கலாம்னு இருக்கலாம். எல்லாத்துக்குமே அந்த மீட்டிங்ல எல்லாரும் தான் பேசுறோம்.
ஆல்ரெடி 4 வருஷம் போயிடுச்சுங்க மேம் ஆல்ரெடி.
இல்ல.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுக செய்தி தொடர்பாளர் nirmala periyasamy அவர்கள். அவரிடம் அதிமுக சார்ந்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ இன்னைக்கு அதிமுக அப்படின்றத மையப்படுத்தி நிறைய பேச்சுக்கள் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. அதில் குறிப்பாக பார்க்கும் பொழுது தற்போது அந்த பாஜக கூட்டணியை மையப்படுத்தி இருக்கிற விஷயங்கள், பாஜக கூட்டணி கிடையவே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த edappadi palanisamy அவர்கள் ரீசெண்ட் இன்டர்வியூவில் அது குறித்த கேள்வி எழுப்பும்போது எங்களுக்கு திமுக மட்டும்தான் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறார். 6 மாதங்கள் கழித்து பேசிக்கலான்றார். அப்போ இங்கே பாஜக கூட்டணி முடிவாகி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே புரிஞ்சுக்கப்படுது. அதற்கு அதிமுக தரப்பு விளக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதாவது இப்ப சமீப காலமா அதிமுக என்ன செஞ்சாலும் விமர்சனம், உட்கார்ந்தா குற்றம், எழுந்திருச்சா ஒரு விமர்சனம், அங்க போனா ஒருத்தர் வந்தா ஒருத்தர் பார்த்தா. கோயம்புத்தூர்ல நமது முன்னாள் அமைச்சர் sp velumani அவர்களுடைய திருமணம், மகனுடைய திருமணம் நடந்தது. அதுக்கு எல்லாரையும் அழைச்சிருந்தாரு. அதுல அங்க இவங்க bjp லீடர்ஸ் ரொம்ப ஃபர்ஸ்ட் அட்டண்டன்ஸ் போட்டாங்க. முதல்ல போய் ரொம்ப விருப்பமாக போய் எல்லாரையும் பார்த்து அந்த வரவேற்புல அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டது. அதை எடுத்து போட்டதுனால எல்லாரும் உடனே bjp alliance வரப்போகுது. அந்த சமயத்துல நீங்க கேட்ட மாதிரி எங்கள் பொதுச் செயலாளரை கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை அவர் இல்லை இல்லைன்னு சொல்லியும் திரும்ப திரும்ப கேட்டா, இருங்கப்பா இப்போ இதுக்கு டைம் இல்லை, இன்னும் 6 மாசம் கழிச்சு பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு. சொன்னாரா? இப்ப கேக்குறீங்களே, BJP-யோட எங்களுக்கு கூட்டணி உண்டுன்னு எங்க பொதுச் செயலாளர் வாயில வந்ததா? இல்ல, இது வரைக்கும் அல்ல.
இல்லை, இதுக்கு முன்னாடி
ஆனா அரசியலில் லைஃப்லயே மாற்றம் ஒன்றுதான் மாற்றம் இல்லாததுமாங்க. அரசியல்ல இன்னும் அது அதிகமாக மாற்றம் ஒன்றுதான் மாற்றம் இல்லாதது. ஆனா இதுவரை எங்கள் கட்சியிலோட தலைமையிலிருந்தோ இல்லை எங்கள் பொதுச் செயலாளரோ இந்த மாதிரி இந்த கட்சியோட அலையன்ஸ்க்கு போறோம், இந்த கட்சி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குது? இப்ப என்ன நிதர்சனமான உண்மை? திமுக மட்டும்தான் எங்களுக்கு எதிரி, அதுதானே உண்மை. அதை சொல்லியிருக்காரு. இது வந்து நீங்க அப்படி போட்டு இப்படி அதாவது இப்படி இப்படியும் மூக்கத்தோடலாம் இப்படியும் மூக்கத்தோடலாம் ஏதோ குழப்பி அடிச்சு இதே கேள்வியை திரும்பி திரும்பி கேட்டீங்கன்னா நானுமே ஏதாவது இப்படித்தான் சொல்வேன்.
ஓகே.
அது ஒன்றும் சாதாரணமா சொன்ன ஒரு கருத்து, ஆனா முக்கியமான கருத்து.
இல்லை
இன்னும் 6 மாதங்கள் கழித்து தான் எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செட்ரைட் ஆக ஆரம்பிக்கும்.
Okay.
This is too early. அதைத்தான் அவர் சொன்னார்.
இல்லை, அதுதான் இதுக்கு முன்னாடி கேட்கும்போது கூட எத்தனை முறை கேட்டாலும் அழுத்தம் திருத்தமாக அதற்கு எதிராக பதில் சொல்வார். பாஜகவோடு கூட்டணி கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தவர் edappadi palanisamy அவர்கள். தற்போது வரும்பொழுது அந்த பதில்ல பாஜகன்றது கூட இடம் பெறலையே.
நான் இவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப
பாஜகவோடு இல்லை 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 அது திரும்ப திரும்ப சொல்றதுனால இல்லை. ஆனால் இப்போ ரீசெண்டாக நடக்கிற not only EPS அவர்களுடைய ஸ்பீச்சை மையப்படுத்தி மட்டும் கிடையாது, நீங்கள் சொன்னது போல sp velumani அவர்களுடைய இல்ல திருமண விழாவை பற்றி பேசியது
நான் தான் எல்லாமே உங்களுக்கு சொல்லி நீங்க கேட்கங்காட்டியே சொல்லிட்டேனே.
sengottaiyan மையப்படுத்தி நான் உள்ள நடக்கிற விஷயங்கள். ஏன்னா உள்ளுக்குள்ள பாஜக கூட்டணி வேணும் வேணான்னு
sengottaiyan சார் இது வரைக்கும் ஏதாவது நான் வந்து இந்த கட்சிக்குள்ள பிளவு ஏற்படுத்த போறேன், கட்சியில இந்த மாதிரி ஏதாவது அவருடைய ஒரு நிகழ்ச்சியில அவருடைய அதிருப்தியை சொல்லியிருக்கார். அவருக்கு இருந்த ஒரு பிரச்சனையை சொன்னார். இதுவரைக்கும் பொதுவெளியில வந்து ஏதாவது கட்சிக்கு எதிர்ப்பாக அவர் பேசினார். இது வந்து தான் சொல்றேனே, வர வர சபல பிள்ளை மாதிரி ஆயிடுச்சு அதிமுக. அப்படி நீங்க நினைச்சுக்கிறீங்க, நாங்க அப்படி இல்ல. ஆனா அப்படி நினைச்சுக்கிறீங்க நீங்க எல்லாரும். மீடியாவுல வந்து அதிமுகனா என்ன வேணாலும் கேட்கலாம், போய் திமுக கேளுங்களேன், அத்தனை பிரச்சனை இருந்தது. துரைமுருகன் வீட்டுல பையனை அரெஸ்ட் பண்ண போறாங்கன்னு சொன்னாங்களே, நீங்க கேட்க வேண்டியது என்ன? அங்க போய் கேட்கணும். பையன் அரெஸ்ட் ஆகிற மாதிரி இருந்தாரு, இவர் கண்ணீரும் கமலையுமா இருந்தாரே, தலைமை கைவிட்டுருச்சுன்னு பத்திரிகையில படிச்சோமே, இப்ப டெல்லிக்கு பறந்து போறாருன்னு கேள்விப்பட்டோமே, என்னாச்சு? ஒண்ணுமே இல்லை, நடவடிக்கையே இல்லை. யார் அந்த சார்னு நாடே தமிழ்நாடே கேட்டுக்கிட்டு இருந்தது. அந்த யார் அந்த சார்னு இது வரைக்கும் நீங்க சொல்லவே இல்லை. ஒரு அமைச்சரை மட்டும் நீங்க அமைதியா இது வரைக்கும் வெளியே தலை காட்டாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்து இப்ப எல்லாருமே தலை காட்டுறாங்களே. இப்ப வந்து நீங்க அந்த யார் அந்த சார்னு நீங்க சொல்லவே இல்லை. தமிழ்நாட்டுல இத்தனை அக்கிரமங்கள் நடக்குதே, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வுகள் ஒவ்வொரு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா 3 வயசு குழந்தை, 3.5 2 வயசு குழந்தைக்கெல்லாம் நடக்குது, வயசான பாட்டி வரைக்கும் நடக்குது. என்ன அதற்கெல்லாம் காரணம் போதை பழக்கம்னு சொல்றாங்க. போதை மாத்திரைகள்லாம் சர்வசாதாரணமா 50 ரூபாய்க்கு ஒரு அட்டையே கிடைக்குதுன்னு சொல்றாங்க. பள்ளி குழந்தைகள் எல்லாம் போதை மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. டாஸ்மாக்ல வந்து அவ்வளோ, அது ஒண்ணுதான் வியாபாரம் கொடிகட்டி பறக்குது. டாஸ்மாக்ல வியாபாரம் கொடிகட்டி பறக்குதுன்னா தமிழ் சமுதாயம் சீரழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதையெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்க. இதை என்ன கேட்கணும் நீங்க? அதெல்லாம் போய் கேட்கணும். இப்ப கூட்டணி எங்களுக்கு BJP வேணுமா வேண்டாங்கிறத சரியான நேரத்துல எங்க தலைவர் முடிவெடுப்பாரு. எல்லாரும் சேர்ந்து பேசி அண்ணன் கூட முடிவெடுப்பாங்க. ஏன் நீங்க எல்லாரும் திரும்ப திரும்ப இதை கேக்குறீங்கன்னு எனக்கு புரியல.
Yes, correct ma'am. எனக்கு புரியுது. நீங்க சொல்றது புரியுது. நான் அதுதான் இப்போ நீங்க லாஸ்ட்டா சொன்னீங்க இல்லையா? அது வந்து அத எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி சொல்லுவாங்க அப்படின்றத சொன்னீங்களா? அதான் வேணான்ற உறுதியா இருந்த அந்த நிலையிலிருந்து இப்ப டிஸ்கஸ் பண்ணி சொல்லுவோன்ற நிலைக்கு நகர்ந்திருக்கா அப்படிங்கிறது தான் டாபிக்.
மனிதனை திரும்ப திரும்ப கேட்டிருந்தீங்க, இன்னும் நேரம் இப்படியே கேட்டீங்கன்னா எனக்குமே டென்ஷன் ஆயிரும், நானுமே ஏதாவது சொல்ல வேண்டியது வந்துடும்.
ஓகே. ஓகே.
அப்படி அவர் திரும்ப திரும்ப கேட்கிறப்போ அவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ஓகே.
அதனால இருக்குமே தவிர ஏதோ ஒரு திருமணத்துக்கு அழைச்ச உடனே எல்லாரும் லைனா வந்து நின்னுட்டாங்க ஒட்டுக்கா, அதுக்கு வந்து என்ன பண்ண முடியும்? அது அவங்க வந்தாங்க, அழைப்பு இருந்தது, வந்தார்கள், சென்றார்கள்.
இல்ல அதுக்கு இபிஎஸ் போகவே இல்லன்ற ஒரு விஷயமும் இருக்குல்ல.
இபிஎஸ் அதுக்கும் ஒரு இருக்குங்க.
ஆ.
மனைவியும் மகனையும் அனுப்பிச்சிருந்தாரு. இவரு இப்ப ஒண்ணு வரவேற்பு நிகழ்ச்சி ஒன்னும் பிரம்மாண்டமா நடக்க போகுது, கட்சிக்காரங்களுக்கான நிகழ்ச்சி அது.
ம்.
அப்ப போவார், அப்ப போறதுதானே சரியா இருக்கும். எல்லாரும் போகணும் அப்படிங்கிறது இல்ல. இல்ல தேவையில்லாதவங்க எல்லாம் வர்றப்போ நம்ம தலையை காட்ட வேண்டாம்னு கூட எண்ணம் இருந்திருக்கலாம்.
அதிமுக ஒருங்கிணையணும். பிரிஞ்சு போனவங்கலாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு ஒன்றிணைந்த அதிமுக வரணும். அதற்கான முயற்சிகள் இப்போ ஓபிஎஸ், சசிகலா, இப்ப டிடிவி தினகரன் உள்ளிட்டோர்லாம் பேசிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அது குறித்த கோரிக்கைகளும் அதிமுகவுக்குள்ள வலுத்திருக்கு அப்படிங்கிற தகவல்கள் இருக்கே.
ஆடக்கடவுளே, எங்க அதிமுகல யாரு டிடிவியை சேர்த்திக்கணும், ஓபிஎஸ் சேர்த்திக்கணும், சசிகலாமாவை சேர்த்திக்கணும்னு யார் சொல்லிட்டு இருக்கா? இது வந்து 1001th person நீங்க எங்கிட்டயே கேக்குறது இது. அதனாலதான் அண்ணா எங்க பொதுச் செயலாளருக்கும் டென்ஷன் ஆகி ஏதாவது சொல்ல வேண்டியது வருது. இது அவங்க நீங்க சொன்ன 3 பேரும் கட்சியில இல்ல. ஒருத்தர் தனி கட்சியே வச்சிருக்காரு, ஒருத்தர் ஏதோ ஒரு குழு மாதிரி ஒன்று ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அந்த குழுவிலேயே 4 பேரோ 3 பேரோ தான் இருக்கிறாங்க. இது வந்து அவ்வளவு துரோகம் கட்சிக்கு பண்ணவங்கள ஒருத்தர் மேல அம்மாவோட மரணத்துக்கே காரணம்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒருத்தர் மேல இருக்கு. ஒருத்தர் டோட்டலாவே இங்க இருந்து வெளியே அனுப்பப்பட்டு எல்லாம் பயங்கர அதிருப்தியில அவர் வேற கட்சி நடத்துறாருங்க. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவருடைய தனி போக்குல போயிட்டு இருக்காரு. இன்னொருத்தர் தலைமை கழகத்திலேயே வந்து குண்டாச வச்சு அடிச்சு உடைச்சு அம்மாவோட திங்ஸ் உள்ள அம்மா ரூம்குள்ள எல்லாம் பூந்து உள்ள இருந்ததெல்லாம் எடுத்துக்கிட்டு போனாரு. இது வந்து இவ்வளவு மோசமா நடக்கிறப்போ அவங்களை எல்லாம் எப்படி சேர்த்திக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரியல. அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது நினைவு வருது. ஆனாலும் திரும்ப திரும்ப ஒரு எங்ககிட்டயா இருக்கட்டும் பொதுச் செயலாளர்கிட்டயாகட்டும் நீங்க இப்படி கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்தா என்னதான் பதில் சொல்றது?
இல்ல மேம், இது
நாங்க என்ன சொன்னால் நீங்க ஏன் திமுக கேட்க மாட்டேங்கிறீங்க? நீங்க ஏன் மற்ற கட்சிகளை BJP ல அதை விட அவ்வளவு இருக்கு, போய் அங்க கேளுங்களேன். அங்கெல்லாம் கேக்குறது இல்ல, ஏன் வந்து எங்களை கேக்குறீங்க?
இல்ல மேம், இப்போ இல்ல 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 இப்போ இந்த இடத்துல ஒரு திமுக பிரமுகரோ பாஜக பிரமுகரோ உட்கார்ந்திருந்தா அவங்க கிட்ட அவங்க கட்சியை பத்தி கேட்கறது தான்.
அவங்க கிட்ட இப்படி கேட்டீங்களா?
எஸ், நான் கேட்கிறேன்,
யார கேட்டிருக்கீங்க இது வரைக்கும்? நீங்க போய் அவங்கள இது மாதிரி ஒரு ரைட் ராயலா இப்படி விமர்சனம் அவங்க கிட்ட எல்லாம் வச்சிருக்கீங்களா?
நான் கேட்டிருக்கேன்.
அவங்க எங்களை யாட்டும் பொறுமையா பதில் சொல்லுவாங்களா?
எஸ், அந்தந்த கட்சி குறித்த பிரமுகர்கள் எடுக்கும்போது அவர்களுக்கு எதிரான இப்ப எந்த விமர்சனங்கள் இருக்கிறதோ அதை கண்டிப்பா கேட்க தான் செய்யறேன்.
அதுதான் ஊடக இது ஜேர்னலிசம், அதுதான் சொல்லுது உங்களுக்கு.
எஸ்,
நீங்க அவங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி பேசணும்னு. ஆனா நாங்க விட்டு விலகி வெகு தூரம் வந்துட்டதுக்கு அப்புறம் நீங்க திரும்ப திரும்ப BJP யோட உறவு, bjp கள்ள கூட்டணி, இது அடிக்கடி நம்ம முதலமைச்சர் கூட சொல்லுவாங்க, அடிக்கடி கள்ள கூட்டணி, யாரு உண்மையிலேயே கள்ள கூட்டணியில் இருக்கா?
இல்ல இது ஓகே.
திமுக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. நான் முதல்லயே சொன்ன மாதிரி எப்படி மினிஸ்டர்ஸ்க்கு எதிரான நடவடிக்கைகள் இல்ல. கலைஞர் நாணயம் வெளியிட்டப்போ பாதுகாப்பு அமைச்சர் வர்றாரு, ராஜ்நாத் சிங் வந்துட்டு போறாரு. நீங்க தான் கோ பேக் மோடி அப்படிலாம் அவ்வளவு தூரம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களே, நீங்க எப்படி வந்தீங்கன்னு எது ஒரு நாள் போய் நீங்க துணை முதல் உதயநிதிகிட்டயோ முதலமைச்சர்கிட்டயோ நீங்க கேட்க முடியுமா? கேட்டுட்டு நீங்க வர முடியுமா? வெளியில கேட்க மாட்டீங்க. ஏன் அவங்க செய்தி தொடர்பாளர் கேட்டீங்கனாலே அவங்க விட மாட்டாங்க. திரும்ப எதுக்கு இதை கேட்க, அவங்க அப்படியே கடந்து போயிட்டே இருப்பாங்க. நாங்களும் கடந்து வெகு தூரம் வந்துட்டோம். தயவு செஞ்சு இந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க.
இல்ல, இந்த கேள்விகள் எதன் அடிப்படையில வருதுன்னா மேம், இப்போ இபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் இப்போ இந்த தொடர் தோல்விகள், குறிப்பாக இந்த பிரிந்து எல்லாம் போனதுக்கு அப்புறம் இப்போ இருக்கிற இபிஎஸ் தலைமையிலான அதிமுக அப்படின்ற அந்த இது இருக்கும்போது தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு வருது. இதுக்கு எல்லாரும் பிரிஞ்சு போனது one of the reason. So அதிமுகவின் நலனுக்காக எல்லாரும் ஒன்று சேர்ந்து சந்திச்சா அதிமுக ஜெயிக்கும்னு அதிமுகவின் நலனை பேஸ் பண்ணி தான் இந்த கேள்விகள் வருது.
இல்ல சில ஆமா கரெக்ட் தான் நீங்க சொல்றது, நான் இல்லைன்னு சொல்லல. அதிமுகவோட நலனை பத்தி பத்திரிகை துறையில இவ்வளவு அக்கறையோட இருக்கீங்கிறது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா ஒரு எதிர்கட்சி வேணுமே.
ஆனா அது என்ன எதிர்கட்சி, நாங்க எல்லாம் எதிர்கட்சியா தான் செயல்படுறோம்.
ஓகே.
நீங்க சொன்ன அந்த தொடர் தோல்வி தொடர் தோல்வின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, எதை இதையெல்லாம் தொடர் தோல்வின்னு சொல்றீங்க? சரி, நாங்க 21ல we lost இல்ல எங்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் மக்கள். ஆனா எவ்வளவு டிஃபரன்ஸ்? ஒரு 2-3% தான் வித்தியாசம் வேறு எங்களுக்கும் அவங்களுக்கும் ஓட் பர்சன்டேஜ்ல டிஃபரன்ஸ்.
எஸ்.
அப்போ மக்கள் பெரும்பான்மையா எங்களையும் அவங்கள ஆதரிச்ச அளவுக்கு கிட்டத்தட்ட 97% எங்களையும் ஆதரிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அதை வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒண்ணு இருக்கு. அது சில ரீசன்ஸ் அதனால உங்களுக்கு வந்தது. ஒருவேளை தென் மாவட்டங்கள்ல டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா இந்நேரம் அவங்க ஜெயிச்சிருக்கணும்.
ம்.
அடுத்து அவங்க எத்தனை எலெக்ஷன் நின்னாங்க? அந்த 20 ரூபா டோக்கன் மட்டும்தான் ஜெயிச்சது. அது எங்களோட இருந்தப்ப தான். அதுக்கப்புறம் அவரும் ஒன்றும் எந்த வெற்றி பெற்றாரு? எந்த வெற்றியை ஓபிஎஸ் பெற்றாரு? எதுவுமே இல்லையே.
ம்.
எங்களோட இருந்தப்போ அதிமுக இருந்து பெற்ற வெற்றி தானே அதெல்லாம்.
அதான் எல்லாருக்கும் தோல்விதான், தோல்வி முகமாக தான் இருக்குது.
இல்ல, எல்லாருக்கும் தோல்வினா அது மட்டுமே காரணம்ங்கிறத நாங்க ஒத்துக்கல. நீங்க அவ்வளவு பெரிய சக்தியா தென் மாவட்டங்கள் இவங்க இருப்பாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சிருக்கணும். வீடு வீடா போய் அத்தனை ஆயிரக்கணக்கா பணம் கொடுத்து கண்ணி கையெடுத்து கும்பிட்டு காலில் விழாத கொடுமையா எல்லாத்துக்கிட்டையும் ஓட்டு கேட்டும் நீங்க ஜெயிக்க முடியல, வெற்றி பெறல. நீங்க அதை விட படுதோல்வியில இருக்கீங்க. நீங்க அதிமுக விட்டு ரொம்ப தூரம் போயிட்டீங்க, அவ்வளவு துரோகங்களை பண்ணிட்டீங்க. திரும்ப வந்து நீங்க எங்களுக்கு வந்து வேணும் வேணும்னா அவங்களுக்கு என்ன இப்போ இதெல்லாமே திட்டமிட்டு கிளப்பப்படக்கூடிய ஒரு செய்திகளாக தான் நான் பார்க்குறேன். அதிமுக வீக்கா இருக்கு.
ம்.
இது குறிப்பா ஆளுங்கட்சி உளவுத்துறை இதை பண்ணலாம். அதிமுக எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க, அது ரொம்ப வீக் ஆயிடுச்சு, பலவீனம் ஆயிடுச்சு. அப்படின்னா மக்களுக்கு என்ன வரும்? ஆமா இவங்கெல்லாம் இருந்தாங்களே, முந்தைய அவங்களாம் கொஞ்சம் வலிமையா இருந்தவங்க, அதனால இவங்கெல்லாம் இல்லை, அதனால இப்ப தோல்வி வேற வந்துருச்சு.
ம்.
இந்த தோல்வி எல்லாம் சாதாரணம். திமுக பார்க்காத தோல்வியா? எத்தனை தோல்வி திமுக பார்த்திருக்கு, தொடர் தோல்விகளை, ஒரு சீட் கூட கிடைக்காத நிலையை. அதுக்கப்புறம் அவங்க 10 வருஷத்துக்கு மேல இருந்து வரலையா? அது மாதிரி நாங்களும் வருவோம். அண்ணா வர்றதுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்கு. இன்னொன்னு சொன்னீங்க, சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும். பார்த்தீனியம் செடி அல்லது விஷச்செடி அல்லது ஒரு கட்டி இருக்கு, அந்த கட்டியை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க தான் வேணும், சர்ஜரி. இல்ல அந்த செடின்னு பாத்தீங்கன்னா அதை களையை பிடுங்கி, அது களை இல்லை விஷச்செடிகளாகவே இப்போ அவங்கள பிடுங்கி எடுத்து தான் ஆகணும். வயலை சுத்தம் பண்ணி ஆகணும். சுத்தமா இருக்கு, அது சொன்னாங்க, களையை எடுத்துட்டு அதிமுகங்கிற வயல் நல்லா இருக்கு அப்படின்னு. அது அப்புறம் அது சரி பண்ணித்தான் ஆகணும். திருப்பி கொண்டாந்து அவங்கள வச்சுக்கன்னா எப்படி வச்சுக்கிறது? வச்சா மறுபடியும் பார்ட்டியில ப்ராப்ளம் வரும், பவர் சென்டர்ஸ் நிறைய உருவாகும். இப்ப கட்சியில் இருக்கிற கட்டுக்கோப்பும் ஒற்றுமையும் இருக்காது. அது ஒரு காரணம், தலைமை யோசனை பண்ணுவாங்கல்ல.
ஓகே, நான் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன் மேம்.
பட் இதுக்கு மேல என்னங்கிறத தலைமை தான் முடிவு பண்ணுவாங்க. இது இடத்துல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஓகே ஓகே, கட்சிக்குள்ள இருக்கிற அந்த விஷயத்துக்கு தான்.
எந்த மாற்றமும் வரலாம், அது வந்து எனக்கு தெரியாது.
ஓகே, கட்சிக்குள்ள இருக்கிற அந்த இப்போ இருக்கிற அந்த கட்டுக்கோப்பு அந்த விஷயங்களுக்கு தான் நான் வரேன். உள்ளுக்குள்ள இப்போ ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களுக்கு இடையில கிளாஷஸ் போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக ராஜேந்திர பாலாஜி மாஃபாய் பாண்டியராஜன் இடையில ஒரு கிளாஷ் வந்திருக்கு. அவர் மாஃபாய் பாண்டியராஜனை எதிர்த்து ராஜேந்திர பாலாஜி பேசினது உள்ளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லையோ அப்படிங்கிற ஒரு சூழல், ஒரு கேள்விகளை இது உருவாக்கி இருக்கு இல்லையா? இப்போ எல்லாரும் ஒன்னா இருக்கும், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும், பலமா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, பட் உள்ளுக்குள்ள இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் வருது.
அது திமுகலையும் தான் இருக்கு. ஆளுங்கட்சியா இருக்கிறனால அமைதியா இருக்காங்க. எந்த BJP-ல அதை விட பயங்கரமா இருக்கு. இன்னும் ஒரு 4-5% கூட வரல, அதுக்குள்ள அவ்வளோ பயங்கரமா இருக்கு. அவங்க வேணா சொல்லிக்கலாம் இத்தனை சதவீதம் வந்துட்டோம்னு. இன்னும் அவங்க 4 to 5% தனியா நின்னா, அதுவும் சட்டமன்ற தேர்தலெல்லாம் அவங்களால அதுக்கு மேல வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படி இருக்கிறப்போ எல்லா கட்சிகளையும் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். எல்லாருக்கும் இப்போ சட்டமன்ற தேர்தல் வரப்போது அதிமுக தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. அந்த சூழ்நிலையில எல்லாருக்குமே சீட் வாங்குற ஒரு ஆர்வம் வரும். சீட்டுக்கு அதாவது ஒரு வேட்பாளருக்கா எல்லாம் போட்டி போடுவாங்க. போட்டி போடுறப்போ அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். இது வந்து அதனால தானே தவிர அவங்களுக்குள்ள வேற என்ன, அதனால கட்சியோட கட்டுக்கோப்பு குலைஞ்சிருச்சுன்னு கிடையாது.
ஓகே,
அந்த இடத்துல அவங்கவுங்கள நிலைநிறுத்திக்கிறதுக்கு அவங்கவுங்க ட்ரை பண்றாங்க, அவ்வளவுதான்.
இதுல annamalai ரீசெண்டாக பேசின ஒரு பேச்சுங்க மேம். ஏன்னா பாஜகவை நோட்டா கட்சின்லாம் சொன்னவங்க இப்போ பாஜக கூட்டணி வேணுங்கிறதுக்காக தவம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதிமுக தலைமை, அதாவது இபிஎஸ் தலைமையில் தான் கூட்டணி அப்படிங்கிறது, இபிஎஸ் தான் முதல்வர் வேட்பாளர்னு ஆர்பி உதயகுமார் சொன்ன மையப்படுத்தின கேள்விக்கு இப்படி சொல்லியிருக்கிறார். பாஜக கூட்டணியை தான்
annamalai பேசுறத விடுங்க, அது மல்லாக்கப்படுத்துக்கிட்டே என்ன வேணாலும் சொல்லுவாப்ல. அது annamalai பேசுறது ஒரு பேச்சே இல்லை. கடந்த காலங்களில் நான் ஒரு காலத்துல அவரை ரொம்ப மதிச்ச காலமெல்லாம் இருந்தது. ரொம்ப நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர், ஆஹா இங்கே வந்து யங் மேன் வந்திருக்காருலாம். அவரு அது he lost his charm, அந்த ஃபெய்த் எல்லாமே போயிடுச்சு. அவர் மேல எந்த விதமான ஒரு தலைவருக்குரிய எந்த தகுதியும் நாங்கள் அவர்கிட்ட பார்க்கல. அவர் வந்து கொஞ்சம் கடந்த காலங்களில் நடந்துக்கிறது வந்து இப்போ திடீர்னு டியூனை மாத்துறாரு. ஏதாவது அறிவுறுத்தலாக இருக்கும், எங்கேயாவது இருந்து அவருக்கு மேல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்திருக்கலாம்.
இப்படி பேச சொல்லுங்க.
அவர் என்ன வேணாலும் பேசுறாரு. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், எம்பிஏ படித்தவர், இன்னும் மெச்சூரிட்டி வேணும், இன்னும் சின்ன பையன் காமிக்கிறாரு. அவர் பேசுறத ஒரு பெரிய பொருட்டா எடுக்க வேண்டாம். இன்னும் நாளைக்கு ஒன்று கேட்டிங்கன்னா வேற மாதிரி பேசுவார், அப்படி கேட்டிங்கன்னா அப்படியே பேசிகிட்டே போயிட்டே இருக்காரு.
பாஜக வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் அவர் மேற்கோள் காட்டி அவர் சொல்றாரு.
அவர் வந்து வளர்ந்திருக்க மாதிரி ஒரு பிரம்மைய, ஒரு தோற்றத்தை உருவாக்குறார். மீடியாவை வச்சுக்கிட்டு கையில பிரஸ் மீட்ஸா கொடுத்து கொடுத்து இதுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடிகளை மேல இருந்து நிறைய செலவு. என்ன ஒரு பிரஸ் மீட்லாம் அவ்வளோ ஈஸியாலாம் பண்ண முடியாது. அதை வந்து மத்தியில ரொம்ப பவர்ஃபுல் ஆளுங்கட்சியா இருக்கிறனால அவங்களால சில செயல்களை இங்க செய்ய முடியும். அந்த பவரை வச்சுக்கிட்டு நிறைய பணம் அவங்க செலவு பண்ணி மீடியாவை பார்த்துக்கிட்டே இருக்கார். மீடியா மூலமா தன்னுடைய கருத்துக்கள் வெளிவர்ற மாதிரி பேசிட்டே இருக்கார். அது வந்து சாதாரண ஒரு தமிழனை போய் ஒரு சாதகரா எல்லாத்தையும் சேர்ந்துருச்சுன்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவும் இல்லை. 25 சீட் ஜெயிச்சிருவோம்னு சொன்னாராம், மேல 15 கன்ஃபார்ம்னு சொன்னாராம். யாரு பிரைம் மினிஸ்டர்கிட்ட. எனக்கு ஒரே ஒரு வருத்தம், அண்ணன் அமித்ஷா கூட எப்படி ஏமாந்தாங்க? பிரைம் மினிஸ்டர் கூட விடுங்க பிஸியா இருந்தா, இவரு ரொம்ப ஒரு புத்திச கெட்டிக்கார பாலிட்டிஷியன் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அவரு கூட எப்படி இப்படி ஏமாந்தாருன்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல. நமக்கு தெரியும் ஒண்ணு கூட வராதுன்னு, அது அவங்க போய் சொல்லி இப்படியே நம்ப வச்சு அப்படியே காலத்தை ஓட்டிகிட்டே இருக்காப்புல.
இதுல முக்கியமா ஒரு விஷயம், பாஜக இங்க வந்து ஒரு எதிர்க்கட்சியாக செயல்படுறாங்க அதிமுகவை விட அப்படிங்கறத அவங்க சொல்றது.
அவங்களே சொல்லிக்குவாங்க கோபி, அவங்களே சொல்லிக்குவாங்க.
அதுக்கு காரணமாக அமைவது இல்ல மேம், அவங்க சொல்றது இருக்கட்டும், நான் இங்கே ஜென்ரலான வியூக்கு வரேன். இப்போ அதிமுக அந்த யாரந்த சார் அந்த போதைப் பொருளுக்கு எதிரான குரலாக சொன்னது, சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு சொன்னது, இந்த ரெண்டு மூவ்மெண்ட்ஸை தாண்டி வேற விஷயங்கள் பெருசா என்ன கையில எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது. இப்போ ஆளும் திமுக அரசுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள் போகுது. ஆசிரியர் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், இந்த சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம், இந்த மாதிரி நிறைய போராட்டங்கள் போகுது.
யார் இல்ல, போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் எல்லாமே
எஸ் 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 இது எல்லாத்தையும் அதிமுக கையில் எடுத்து அதை மையமா வச்சு பிளே பண்ணியிருக்கணும்ல ஒரு எதிர்கட்சியாக.
இல்ல.
திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது, அதிமுக ஆண்டுகிட்டு இருக்கும்போது எல்லா போராட்டத்துக்கும் திமுக எப்படி எதிர்கட்சியா செயல்பட்டாங்க. ஆனா அத்தகைய செயல்பாடு அதிமுக கிட்ட இல்லைன்னு பாக்குறாங்க.
ஒவ்வொருத்தருடைய ஒரு கோணம், ஒவ்வொருத்தருடைய செயல்பாடு ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும். இங்கே நம்ம இன்னும் கொஞ்சம் நாள் எடுத்து கூட எடுக்கலாம்னு இருக்கலாம். எல்லாத்துக்குமே அண்ணன் பொதுச் செயலாளர்கிட்ட இருந்து எல்லாமே ஒரு அது மீட்டிங்கில் பேசுகிறாரு, அறிக்கைகள் விடுறாரு, மீட்டிங்கில் எல்லாரும் தான் பேசுகிறோம்.
ஆல்ரெடி 4 வருஷம் போயிடுச்சுங்க மேம் ஆல்ரெடி.
இல்லை, 4 வருஷமா திமுக கடைசி ஒரு வருஷம் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்களாவது தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். கடைசி ஒரு வருஷம் தான் சட்டையை கிழிச்சுக்கிட்டு முதலமைச்சர் வெளியில் வந்தார். அது வரைக்கும் ஒன்றுமே நடக்கல இல்லையா? அது அப்போ திடீர்னு திமுக மாதிரி ஒரு வேடம் போட வேண்டியதில்லை.
ஸோ ஓகேங்க மேம். ஸோ இதில் தொடர்ந்து இன்னொரு விஷயமாக இங்கே தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமையும் அப்படிங்கிறத வந்து EPS அவர்கள் மேற்கோள் காட்டுறாரு. அதற்கு பின்னாடி அவர் வைத்திருந்த திட்டம் அப்படிங்கிறது தவெகவுடன் கூட்டணி அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போ அதுவும் கை கூடாத சுச்சுவேஷன் போதும் இல்லை, அதை நோக்கிய பேச்சுக்கள் நடந்துகிட்டு இருக்கோன்ற கருத்துக்கள் இங்கே வெளியில பேசிட்டு இருக்காங்க நிறைய அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்றது. ஸோ அந்த தகவலின் அடிப்படையில் தவெகவுடன் கூட்டணியை அதிமுக எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறத, அது இருந்தால் நல்லா இருக்கும்னு பார்க்குதா, முயற்சிகள் இருக்கிறதாக எதிர்பார்க்கலாமா, எப்படி அது விஜயினுடைய செயல்பாடுகள்?
இல்லை, கூட்டணி நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கூட்டணியை எதிர்பார்க்கிறோம். நல்ல கூட்டணி வரணும்னு அதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக நடந்துகிட்டு தான் இருக்குது. கடந்த ஜனவரி மாதத்துலேருந்தே எல்லாமே அதுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே கட்சியில் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா தான் நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே.
கண்டிப்பாக தமிழக வெற்றி கழக தலைவர் தம்பி விஜய் வந்தார்னா ரொம்ப பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். மிகப்பெரிய பேராதரவை அவர் வச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக நான் கூட நம்ம முதல்ல நினைச்சதை விட போய் ஒவ்வொருத்தட்டையும் பேசுறப்போ மனசுக்குள்ள அவர் இருக்காரு. எல்லாத்துக்கும் ஆச்சரியமா இருக்கு எனக்கு. இந்த தடவை ஊருக்கு போயிருந்தப்ப கூட பார்த்தா நம்ம ஊர் பக்கமெல்லாம் நாமக்கல் கரூர்ல எல்லாம் அவ்வளோ இருக்காது, அங்கெல்லாம் வந்து திராவிட கட்சிகள் தான் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நினைச்சா, ஆனா பேசினா பெரியவங்க ஒருத்தர் சொல்றாரு, நான் அவர் வாயிலிருந்து அப்படி வரும்னு நினைக்கல, வரட்டுமே, நம்ம ஒரு மாற்றம் கொடுத்து பார்ப்போமே, இவங்களே இத்தனை நாளா ஆண்டுட்டு இருக்காங்களே அவர் சொல்றாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்ப சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்களும் 40 வயசுக்குள்ள இருக்கவங்க தான் விஜய்க்கு ஆதரவுன்னு நினைச்சோம். அதற்கு மேல் உள்ளவங்களும் 50 60 வயதை கடந்தவங்க கூட அப்படி சொல்றது, பெரிய பிசினஸ் மேன்லாம் அப்படி சொல்றது எனக்கு ஆச்சரியமா இருந்தது.
விஜய் வரணும்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னா அங்க அதிமுகவை ஒதுக்குறதா தானே அர்த்தமாயிடும். அப்போ
அதிமுக இல்ல, கூட்டணிக்கு இன்னும் வந்து எப்படி வருவாரு, எவ்வளவு இன்னும் அவர் வந்து இறங்கல, இன்னும் இப்போதைக்கு இப்பதான் அப்படியே ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்துகிட்டு இருக்காரு.
மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றாங்க.
ஃபுல்லா வர்றாரு பாருங்க, முழுமையான அரசியல்வாதியாக அவர் வெளியில வர்றப்போதான் அவருடைய முழுமையான ஆதரவும். அவர் நீங்க சொன்ன மாதிரி தனித்தே வருவாரா? இன்னைக்கு தளவுக்கு தனித்து வர்றது கஷ்டம். ஆனா தனித்து வர்றதுக்கான எல்லா ஏற்பாடும் திட்டமிடலும் அவருக்கு இருக்குதுன்னு தான் நம்ம கேள்விப்படுறோம்.
ஓகே, தனித்து வருவார்னு எதிர்பார்க்குறீங்க?
அது ஆனா இல்ல அதுக்கான இன்னும் நிறைய செயல்பாடு வேணும்.
ஆமா, ஓகே ஓகே ஓகே.
தனித்து வந்து வரணுங்கிறது அவங்களோட எண்ணம், அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் அப்படித்தானே இருக்கும். சகோதரர் சீமான் கூட அப்படித்தானே சொல்றாரு, நான் எனக்கு ஆட்சி கொடுத்துப்பா. எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சு நடத்துறவங்க சொன்னாம எங்களுக்கு, ஆனா எங்களோட இருந்தா கண்டிப்பா கன்சிடரபிளா அதிமுக கூட இருந்தா தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரிய வெற்றி எடுத்த உடனே வரும்.
இல்லை, அவங்க கூட்டணின்றத சொல்றாங்க. இல்லை, அவங்க கூட்டணின்னு தான் சொல்றாங்க. ஆனா தவெக தலைமையில் கூட்டணி அப்படின்றாங்க.
அவங்க அவங்களுடைய தரப்பை சொல்றாங்க. அது வந்து எப்படி அதை சரியில்லைன்னு நாங்க சொல்ல முடியும்? நாங்க எங்களுடைய தரப்பை சொல்றோம். கூட்டணிக்கு வந்தா நல்லா இருக்கும். கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னாரோட ஆரம்பிச்சாங்க, அவங்களோட ஆரம்பிச்சாங்கிறது எனக்கு தெரியாது.
ஓகே,
ஆனா நடந்தது வந்ததுன்னா தவெக அதிமுக கூட்டணி இருந்ததுன்னா ரொம்ப பிரமாதமான வெற்றி நிச்சயமா இருக்கும்.
ஓகே, அது அமைதா இல்லையானது பொறுத்து வந்து பார்க்கலாம்.
அமையும், கண்டிப்பா நல்ல கூட்டணி அமையும். பொதுச் செயலாளர் சொல்லிட்டே இருக்காங்கல்ல.
ஓகே மேம், ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக தொடர்பான பல்வேறு விஷயங்கள் குறித்து உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி மேம்.
நன்றி.